அனைவருக்கும் Meenu's Kitchen அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம சக்கரவள்ளி கிழங்கு வச்சு ஒரு காரமாக ஒரு பொரியல் பண்ண போகிறோம். அதாவது நம்ம சும்மா அவிச்சு உரித்து சாப்பிட்ருப்போம், இல்லை சக்கரை போட்டு தேங்காய் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ருப்போம். இந்த மாதிரி நம்ம ஒரு காரமாக பண்ணோம்னா சூப்பராக சாதத்துக்கும் தொட்டுக்கலாம், சும்மா சாப்பிட்றதுக்கும் நல்லா காரசாரமாக நல்லாயிருக்கும். சும்மா அவிச்சு சாப்பிட்டா ஒரு மாதிரி சப்புன்னு இருக்கும், கொஞ்சம் சக்கரை கலந்து சாப்பிட்டா சில பேருக்கு இனிப்பு ஆகும் ஆகாமல் இருக்கும். அதனால் இந்த மாதிரி காரமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் நம்ம சாப்பாட்டுக்கே தொட்டுக்கலாம். சைட் டிஷ்ஷாக ரசம் சாதம் அந்த மாதிரி கூட நம்ம தொட்டு சாப்பிட்லாம். உருளைக்கிழங்கு பொரியல் மாதிரி நம்ம இதை இப்போ அவிச்சிட்டு தோல் உரிச்சிட்டு நம்ம பொரியல் பண்ணலாம். இதுக்கு வந்து ஒரு 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு 2 ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு 3 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம நல்லா வறுத்து பொடி பண்ணிக்கலாம். நம்ம இட்லி பொடியெலாம் பண்ணுவோம் இல்லையா, அது மாதிரி இதை நல்லா கொஞ்சம் கரகரப்பாக பொடி பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்குள்ளேயும் இந்த கிழங்கு கட் பண்ணி இப்போ கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதை சின்ன சின்ன துண்டாக ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி நம்ம குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இல்லை இட்லி பாத்திரத்தில் கூட ஆவியில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து குக்கரில் தான் வேக வைக்க போகிறேன். அதனால் குக்கரில் அடியில் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஒரு கிண்ணத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். நம்ம தண்ணிக்குள்ளே வேக வைக்க வேண்டாம். இந்த மாதிரி ஒரு கிண்ணம், அது எதுக்குன்னா அந்த வெயிட்டு மேலே தண்ணி வந்து ஊற்றிடாமல் இருக்கிறதுக்காக கிண்ணம் சப்போர்ட்டுக்காக வச்சுருக்கேன். இப்போ இந்த மாதிரி தட்டு இருந்தால் அதில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு இதை இப்படி வச்சுட்டு இந்த பாருங்கள், இந்த மாதிரி கிண்ணம் சின்ன சின்னதாக கிழங்கு நல்லா மண் போக கழுவிட்டு இந்த மாதிரி நீங்கள் இதுக்குள்ளே வச்சுட்டு ஒரு விசில் விட்டு எடுத்தால் கூட போதும், சூப்பராக நல்லா வெந்து வந்துடும். இதில் நம்ம இப்போ வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம குக்கரில் இந்த பக்கம் வச்சாச்சு. இது வந்து ஒரு விசில் வரட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து இந்த பருப்பெல்லாம் கொஞ்சம் நல்லா செவக்க வறுத்துக்கலாம். அதாவது உங்களுக்கு இந்த கிழங்குக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம பருப்பெல்லாம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்குவோம். கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்குவோம். நம்மளோட பருப்பு வறுத்தாச்சு. இந்த பக்கம் குக்கரில் ஒரு சவுண்டு வந்துருச்சு. நான் இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இந்த மிளகாயை வறுத்துக்குவோம். மிளகாய் வந்து எப்போவும் வெறும் சட்டியில் வறுத்திங்கன்னா கொஞ்சம் நெடி அடிக்கும். அதனால் ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து, நம்ம இந்த டிஷ்ஷுக்கு உப்பு போட்டு தானே வேணும், அதனால் அந்த உப்பையும் சேர்த்து வறுத்துட்டு அது கூட நம்ம மிளகாய் வறுத்தோம்னா கொஞ்சம் நெடி அடிக்காமல் இருக்கும். மிளகாயும் கொஞ்சம் சீக்கிரம் வறுபட்டுரும். கருகாமல் தீயை கம்மியாக வச்சுட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நான் அதில் ஒரு ஸ்பூன் வேர்க்கடலையும் சேர்த்துருக்கேன். இது ஆல்ரெடி வறுத்த வேர்க்கடலை தான். அந்த சட்டி சூட்டுக்காக ஒரு நிமிஷம் போட்டு எடுத்துக்கிறேன். அந்த மிளகாய், உளுந்து, கடலைப்பருப்பு அதோட இதையும் சேர்த்து நம்ம கொஞ்சம் நல்லா கரகரப்பாக பொடிச்சு எடுத்துக்கலாம். வேர்க்கடலையும் போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். சரி இருந்துச்சு, அதனால் அதையும் சேர்த்துட்டேன். இல்லைன்னா பரவாயில்ல, இருந்தால் சேர்த்துக்கோங்க. இப்படி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். கிழங்கு வாங்கினீங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு ரொம்ப நல்லது உடம்புக்கு. சுகர் பேஷண்ட் எல்லாமே சாப்பிட்லாம் டாக்டரே சொல்கிறாங்க. ரெண்டாவது அது வந்து மோஷன் இப்போல்லாம் டைட்டாக போனால் கூட உங்களுக்கு அது ரொம்ப நல்லா இலக்கம் கொடுத்து நமக்கு வலி இல்லாமல் மூலம்லாம் வராமல் அந்த தொந்தரவெல்லாம் இல்லாமல் ஸ்மூத்தாக போகிறதுக்கு ஒரு சூப்பரான அருமருந்தாக இருக்கும். இப்போ இதையும் நம்ம வறுத்தாச்சு. குழந்தைங்களுக்கே மோஷன் போகலைன்னா கிழங்கு அவிச்சிட்டு கொஞ்சம் பிசைஞ்சிட்டு லேசாக உப்பு போட்டு கொஞ்சம் பிசைஞ்சு அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா சூப்பராக அவங்க கஷ்டம் இல்லாமல் நிம்மதியாக இருப்பாங்க. அவங்களுக்கு வயிற்று வலிச்சாலும் சொல்ல தெரியாதுல்ல பிள்ளைங்களுக்கு. அப்போ இந்த மாதிரி எதனாலங்கிற நம்ம காரணத்தை கண்டுபிடிச்சிட்டோம்னா அந்த மாதிரி நம்ம சக்கரவள்ளி கிழங்கு லேசாக மசிச்சுட்டு கூட நம்ம கொடுக்கலாம். இந்த கிடைக்கிற சீசனில் அதெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் பவுடர் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ நம்மளோட சக்கரவள்ளி கிழங்கு சூப்பராக ஒரு விசிலே நல்லா சூப்பராக வெந்து வந்துருச்சு. பார்க்கலாம்.
பார்த்திங்கன்னா நல்லா தெரியுது பாருங்கள், நல்லா சூப்பராக வெந்து வந்துருச்சு. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதை எடுத்துகிட்டு தோல் உரிச்சிக்கலாம். இப்போ நான் வந்து கடலைப்பருப்பு இதெல்லாம் பொடி பண்ணிட்டேன். இப்போ இது கூட நம்ம இந்த வேர்க்கடலையும் சேர்த்துக்குவோம். சும்மா ஒரு ஸ்பூன் இருந்தால் கூட போதும், இல்லைனாலும் பரவாயில்ல. இது கொஞ்சம் மறுபடியும் ஒரு பொடி பண்ணிட்டு வந்துடலாம். நம்மளோட கிழங்கெல்லாம் நல்லா தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். இது நீங்கள் எவ்வளோ பெருசாக போட இஷ்டம் அப்படின்னா ரெண்டாக கூட கட் பண்ணிக்கலாம். அது உரிக்கும் போதே கொஞ்சம் உடஞ்சிருச்சு. இப்போ இந்த பொடியை நான் வந்து இந்த மாதிரி கர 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 நல்லா பொடிச்சு வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து இதை வந்து தாளிச்சிடலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா நான் அடுப்பத்தை வச்சுட்டு வானல் வச்சு ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேன். போதுமானதாக இருக்கும் அதுவே. எப்போவுமே கிழங்கு பொரிச்சோம்னா நமக்கு வந்து எண்ணெய் அப்படியே நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். அப்போ வந்து எண்ணெய் இல்லாத மாதிரியே தான் இருக்கும். இப்போ இதுக்கு சும்மா ஒரு 10 கடுகும் ஒரு 10 சிறுஞ்சீரகம் போட்டிருக்கேன். சும்மா ஒரு வாசத்துக்காக போட்டிருக்கேன். இந்த மாதிரி ஒரு நாளைக்கு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு காரசாரமாக டிவி பார்த்துட்டு இருக்கும்போது கூட சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். எப்போவுமே சும்மா அவிச்சப்படி நம்ம எப்படியே எடுத்து சாப்பிட்ருவோம். இந்த மாதிரி ஒரு செஞ்சு பாருங்கள். இல்லைன்னா சும்மா நம்ம கடுகு பருப்பு வரமிளகா போட்டு கூட பொரிச்சு சாப்பிட்ருப்போம். இல்லைன்னா சக்கரை தேங்காய் போட்டு பொரிச்சு பிசைஞ்சு சாப்பிட்ருப்போம். இந்த மாதிரி ஒரு தடவை பொரியல் மாதிரி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்துக்கு கூட தொட்டுக்கலாம். இப்போ கடுகு நம்மளோட கடுகு வெடிச்ச உடனே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கடுகு வெடிச்சிருச்சு, இதை கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். இதில் சும்மா ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி ஒரு பிஞ்சு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். இப்போ நம்ம கிழங்கு இதில் போட்டு ஒரு கிளறு கிளறிக்குவோம். தண்ணிக்குள்ளே போட்டு வேக வைக்காமல் இந்த மாதிரி ஆவியில் வச்சு வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து கிழங்கு வந்து குழப்பலன்னு ஆகாமல் நல்லா அந்த மாதிரி வரும். ஒரு நிமிஷம் நல்லா எண்ணெயில் பரட்டிட்டு இப்போ நம்ம நம்மளோட பொடியை போட்டுக்கலாம். ஆல்ரெடி பொடியில் உப்பு போட்டிருக்கு, உப்பு பத்தலைன்னா போட்டுக்கலாம். இப்போ இது மேலே இந்த பொடியை தூவி விட்டுட்டு அங்கங்கே பருப்பு அப்படி இப்படி தெரிஞ்சால் தான் உங்களுக்கு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இந்த பொடி வாய்க்கு கடிபடும் போது அந்த கிழங்கோட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் நல்லா சூடு வர கிளறிட்டு இறக்கிக்கலாம். இந்த பொடி வந்து நீங்கள் இட்லி பொடியை கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்றும் இல்லை, வெறும் மிளகாயும் பருப்பு பொடியும் தான் போட்டிருக்கு. அதனால் நீங்கள் இட்லி பொடி மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். பொடி நல்லா போட்டாச்சு. இப்போ நம்ம நல்லா கிளறிட்டு இறக்கிக்கலாம். இப்போ நம்மளோட சக்கரவள்ளி கிழங்கு பொடி போட்ட பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், அப்படி பொடியெல்லாம் அதில் ஒட்டிட்டு சூப்பராக சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். இது மாதிரி ஒரு தடவை அவசியம் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி யாரும் செஞ்சதில்லைன்னு நினைக்கிறேன். எப்போவுமே கிழங்கு சாப்பிடும்போது பக்கத்தில் ஒரு டம்ளர் தண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த கிழங்கு வந்து அப்படியே தொண்டையில் அப்படியே அடைக்கிற மாதிரி வரும் சாப்பிடும்போது. அதனால் கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு அப்புறம் நம்ம கிழங்கு எடுத்து சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த பொடி வந்து வாயில் கரக்கரன்னு கடிபடும் போது ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட. அந்த கிழங்கோட மாவு தன்மையும் உப்பு காரம் அந்த பொடியோட வாசம் சூப்பராக இருக்கும். நீங்களும் இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். கிழங்கு சும்மா சாப்பிட்றத விட இந்த மாதிரி சாப்பிட்றது ரொம்ப நல்லாயிருக்கும். அவசியம் தண்ணி பக்கத்தில் வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி அவசியம் செஞ்சு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.